Dindigul மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள சின்னாளபட்டியில் நாடக மேடை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் சிறப்பான சிறப்புரையாற்றி மக்களின் நன்மதிப்பை பெற்றார். அது மட்டுமல்லாமல் அவ்வூரில் சொந்த பிள்ளை போல தென்பாண்டி சிங்கம் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட அமைச்சர் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் இவ்விழாவில் ஆத்தூர் ஒன்றிய திமுக செயலாளர்கள் முருகேசன், ராமன், சின்னாளப்பட்டி பேரூராட்சி தலைவர் பிரதிபா கனகராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எண்பத்தொம்போதுல அவரை நான் முத முதல்ல ஐயப்பா தியேட்டர் சித்தாமோட்டை சேடப்பட்டின்னு பக்கத்தில் ஒரு தியேட்டர் இருந்துச்சு, இப்போ இடிச்சு பிளாட் போட்டாங்க பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். அப்போ தான் அவரை முத முதல்ல சந்திக்கிறேன். அவரை நானும் பக்கத்தில் உட்காடுறேன். அவராக என்னை கேட்குறாரு, நானும் அவர்கிட்ட பேசுகிறேன். அன்னையிலேருந்து இந்த தேதி முடிய அவருக்கு எனக்கு ஒரு நல்ல உறவு, பாசம், ஒரு சகோதர உணர்வோடு தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அவரு நான் பழகிட்டு இருக்கோம். அந்த உரிமையில நம்ம தெருவுக்கு இன்னும் பல சலுகைகள் செய்வதற்கு நம்ம சுடுகாட்டுக்கு அன்னைக்கு கூட சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் மனு கொடுக்குறதுக்கு எல்லாமே சேர்ந்து போனோம். கோபிச்சா மேமிலேருந்து எல்லாம் போய் அதுக்கு செஞ்சு கொடுத்தாரு. தண்ணி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஆள் உயர மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய காட்சி.
இம்மண்ணின் மைந்தர் தென்பாண்டி சிங்கம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற என்னாலும் ஆத்தூர் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
பெருமதிப்பிற்குரிய நம்முடைய வடக்கு தெருவில் இன்றைய தினம் இந்த நாடகமடை இந்த நேரத்திலே இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும், நம்முடைய வடக்கு தெரு பெரியோர்களுக்கும், இளைஞர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அண்ணன் தோப்புசாமி அவர்களும் அண்ணன் முருகன் மற்றும் ஒன்றிய செயலாளர் முருகேசன் மற்றும் நம்முடைய நகரச் செயலாளர் மற்றும் அனைத்து நம்முடைய வார்டுடைய உறுப்பினர்கள், பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மற்றும் கழகத்தினுடைய முன்னணி தோழர்கள், மாற்றுக் கட்சி நண்பர்கள், இளைஞர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் நம்முடைய முருகன் அவர்கள் சில விஷயங்களை சொன்னார்கள். ஆக தொடர்ந்து நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கிறது என்பதை நான் நன்றாக உணர்வேன். இன்னும் முழுமை பெறவில்லை. சில விஷயங்கள் முழுமை பெற்றாலும், பொதுவான விஷயங்கள் முழுமை பெற்றாலும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. நம்முடைய